ஈஷாவில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி விழா. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்பு. ஈஷா யோக மையத்தின் மகா சிவராத்திரி விழா கொண்டாட்டங்கள் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இவ்விழாவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். இது தொடர்பான பத்திரிகையாளர்கள் சந்திப்பு இன்று கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்றது. இதில் தென்கைலாய பக்தி பேரவையின் தன்னார்வலர் ரவீந்திரன் கலந்து கொண்டு பேசினார். அவருடன் தன்னார்வலர் சரவணன் உடனிருந்தார். நம் பாரத ஆன்மீக மரபில் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி நாள் மகா சிவராத்திரி திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்நாளில் கோள்களின் அமைப்பு இயற்கையாகவே மனிதர்களின் உயிர் சக்தி மேல்நோக்கி எழுவதற்கு உதவும் வகையில் இருக்கின்றது. இந்த ஆன்மீக சாத்தியத்தை மக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் நம் கலாச்சாரத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் விழிப்புணர்வுடன் இருக்கும் வகையில் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஈஷாவில் முப்பத்தி இரண்டாவது மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள் வரும் பதினைந்தாம் தேதி மிக பிரம்மாண்டமான அளவில் நடைபெற இருக்கின்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் மற்றும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். ஈஷாவில் மகா சிவராத்திரி விழா ஆதியோகி முன்பு வரும் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை கொண்டாடப்பட உள்ளது. ஆதியோகி முன்பு சத்குருவுடன் நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், யோகேஸ்வர லிங்க மகா அபிஷேகம் மற்றும் தலை சிறந்த கலைஞர்களின் இசை நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற உள்ளன. மகா சிவராத்திரி இரவு முழுவதும் தியானலிங்கம் மற்றும் லிங்க பைரவி வளாகங்களில் பொதுமக்களின் தரிசனத்திற்கு திறந்திருக்கும். தியானலிங்கத்திற்கு பொதுமக்கள் தங்களின் கைகளாலேயே அபிஷேகமும் செய்ய முடியும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று முதன்முறையாக சத்குரு ஆதியோகி முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் யோகேஸ்வர லிங்கத்திற்கு மகா அபிஷேகம் எனும் ஆன்மீக செயல்முறையை அர்ப்பணிக்க உள்ளார். யோகேஸ்வர லிங்கத்தின் அருளை பெறும் வகையில் குறிப்பிட்ட மந்திர உச்சாரணங்கள் மற்றும் அர்ப்பணிப்புகளுடன் இந்த அபிஷேக செயல்முறை நடைபெற உள்ளது. இதற்கான ஆன்லைன் தளத்தில் தேவையான தகவல்களை பதிவு செய்யும் போது மக்கள் இந்த மகா அபிஷேகத்தில் இலவசமாக பங்கேற்க முடியும்.
ஈஷா மகா சிவராத்திரி விழாவின் மிக முக்கிய அம்சமாக நள்ளிரவு சந்தியா மற்றும் பிரம்ம முகூர்த்த நேரங்களில் சக்தி மிகுந்த தியானங்கள் சத்குருவால் வழிநடத்தப்பட உள்ளன. இவ்விழாவில் பங்கேற்கும் மக்கள் இரவு முழுவதும் விழிப்பாக இருக்க உதவும் வகையிலும் நம் பாரத பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலை வடிவங்களை வெளிப்படுத்தும் வகையில் இரவு முழுவதும் இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராப் இசைக்கலைஞர் பிளேஸ், குஜராத் நாட்டுப்புற கலைஞர் ஆதித்யா காத்வி, மகாராஷ்டிராவை சேர்ந்த தபேலா இசைக்கலைஞர் பிரசாந்த் சோனாக்ரா மற்றும் குழுவினர், ராஜஸ்தான் மாநில நாட்டுப்புற கலைஞர் ஸ்வரூப் கான், ராப் இசைக்கலைஞர் பாராடாக்ஸ் மற்றும் சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷா குழுவுடன் இணைந்து பாடகர்கள் ஸ்வாகத் ரத்தோடு, பிருந்த்வி காந்தர்வா ஆகியோர் இசை நிகழ்ச்சிகள் வழங்க உள்ளனர். இதனுடன் ப்ராஜெக்ட் சம்ஸ்கிருதி குழுவின் சிறப்பு நாட்டிய நிகழ்ச்சியும் ஈஷா சம்ஸ்கிருதி பள்ளி மாணவர்களின் தேவார பன்னிசை மற்றும் களரிய பயிற்று நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளன. மகா சிவராத்திரி விழாவிற்கு நேரில் வரும் மக்களின் வசதிக்காக தேவையான பார்க்கிங், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான கழிவறைகள், உடனடி மருத்துவ வசதி உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவ்விழாவிற்கு பல்வேறு நாடுகளிலிருந்து மக்கள் வருகை தர உள்ளனர். இருப்பினும் தமிழக மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் வகையில் இலவச இருக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விழாவிற்கு முன்பதிவின்றி நேரடியாக வருகை தரும் மக்கள் இலவசமாக கலந்து கொள்ளவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. விழாவில் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான மக்களுக்கு மகா அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது. மகா சிவராத்திரி விழா இந்தியா முழுவதிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் அறுபது இடங்களிலும் கேரளாவில் இருபத்தி ஒன்பது கோவில்களிலும் நேரலை செய்யப்பட உள்ளது. இதனுடன் தமிழ், மலையாளம், ஒடிஷா, அசாமி, பெங்காலி உள்ளிட்ட பத்து இந்திய மொழிகள் மற்றும் ஆங்கிலம், அரபிக், இத்தாலி, பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்ட பதிமூன்று அயல் மொழிகள் என மொத்தம் இருபத்தி மூன்று மொழிகளில் ஈஷா மகா சிவராத்திரி நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. இந்தியாவின் பாரம்பரிய கலை வடிவங்களை போற்றும் விதமாக மகா சிவராத்திரிக்கு முன்னதாக மூன்று நாட்கள் ஈஷாவில் யக்ஷா எனும் இசை மற்றும் நடன திருவிழா நடைபெறும். அந்த வகையில் ஈஷா யோகா மையத்தின் யக்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினான்கு வரை தினசரி மாலை ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. பிப்ரவரி பனிரெண்டு அன்று பூர்பயான் சாட்டர்ஜியின் சித்தார் இசை நிகழ்ச்சியும், பதிமூன்று அன்று பாரத் சுந்தரின் கர்நாடக சங்கீதமும், பதினான்காம் தேதி அன்று வைபவ் அரோகரின் பரதநாட்டியமும் நடைபெறவுள்ளன. ஈஷா மைய வளாகத்தில் சூரிய குண்ட மண்டபத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் அனைவரும் பங்கு பெறலாம். அனுமதி இலவசம்.
ரவீந்திரன், ஈஷா வாலண்டியர். நம்முடைய பாரத ஆன்மீக மரபுல மாசி மாசத்துல வர்ற சிவராத்திரி நாள் நம்ம எப்பவுமே மகா சிவராத்திரி திருநாளா கொண்டாடி வர்றோம். இயற்கையாகவே இந்த நாளில் கோள்களோட அமைப்பு நம்மளுடைய உயிர் சக்தியை மேல் நோக்கி இழுக்கிறதுக்கு உதவியா இருக்குது. இந்த ஆன்மீக வாய்ப்பை முழுமையா பயன்படுத்தி கொள்ற வகையில பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே நம்மளுடைய கலாச்சாரத்துல இந்த மகா சிவராத்திரி திருநாளை நம்ம வந்து முழு விழிப்போட கொண்டாடுற கொண்டாடும் வகையில இரவு முழுதும் கொண்டாட்டங்கள் மற்ற எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஈஷாவில் இந்த வருடம் முப்பத்தி ரெண்டாவது மகா சிவராத்திரி விழா வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடக்க இருக்குது. இதுல சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் மற்றும் பல்வேறு பெரிய பிரமுகர்கள் மற்றும் லட்சக்கணக்கான மக்கள் இதுல கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஈஷால மகா சிவராத்திரி திருவிழா மா பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலை ஆறு மணி வரைக்கும் கொண்டாடப்பட இருக்குது. சத்குருவோட முன்னிலையில நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தான் தியானங்கள், மந்திர உச்சாரணங்கள், யோகேஸ்வர லிங்க மகா அபிஷேகம் மற்றும் தலை சிறந்த கலைஞர்களோட இசை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்க இருக்குது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு முதல் முறையா சத்குரு அவர்கள் ஆதியோகி முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற யோகேஸ்வர லிங்கத்துல மகா அபிஷேகம் என்னும் ஆன்மீக செயல்முறையும் அர்ப்பணிக்க இருக்கிறாங்க. யோகேஸ்வர லிங்கத்தோட அருளை பெறும் வகையில சில குறிப்பிட்ட மந்திர உச்சாடனைகள் மூலமா முழு அர்ப்பணிப்போடுவோம் இந்த அபிஷேக செயல்முறை நடைபெற இருக்குது. இந்த அபிஷேக செயல்முறையில மக்களும் கலந்துக்கிற வகையில நம்ம ஒரு லிங்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவருமே இலவசமா அந்த லிங்க் மூலம் அவங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை பதிவு பண்ணும் மூலம் இந்த மகா அபிஷேகத்துல கலந்துக்க முடியும். மகா சிவராத்திரி விழாவோட முக்கிய அம்சமா நள்ளிரவு சந்தியா தியானம் மற்றும் பிரம்ம முகூர்த்த தியானம் ரெண்டும் சத்குருவோட வழிகாட்டுதலோட நடைபெற இருக்குது. இந்த விழாவில் இரவு முழுதும் மக்கள் முழித்திருக்கிற வகையில முழித்திருக்கிற விழித்த விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு உதவி செய்யும் வகையில நமது பாரத பாரத பாரம்பரிய மற்றும் நாட்டுப்புற கலைகளை வெளிப்படுத்துற வகையிலையும் இரவு முழுதும் ஆஹ் இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குது. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த ராப் இசை கலைஞர் பிளேஸ் மற்றும் குஜராத் நாட்டுப்புற கலைஞர் ஆதித்யா காத்வி, மகாராஷ்டிராவை சேர்ந்த தபேலா கலைக்கலைஞர் பிரசாந்த் சோனாக்ரா மற்றும் குழுவினர், மேலும் ராஜஸ்தான் மாநில நாட்டுப்புற கலைஞர் ஸ்வரூப் கான், ராப் இசைக்கலைஞர் பாராடாக்ஸ் மற்றும் சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷா குழுவுடன் இணைந்து பாடகர்கள் சுவாகத் ரத்தோட், பிருத்வி காந்தராவ் இவங்களும் இசை நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கிறாங்க. இத்துடன் இத்துடன் ப்ராஜெக்ட் சம்ஸ்கிருதி குழுவின் சிறப்பு நாட்டிய நிகழ்ச்சியும் ஈஷா சம்ஸ்கிருதி பள்ளி மாணவர்களுடைய தேவார பன்னிசை மற்றும் களரிப்பட்டு நிகழ்ச்சிகளும் இதோட நடக்க இருக்குது. இந்த மகா சிவராத்திரி விழாவிற்கு நேர்ல வர இருக்கும் மக்களுடைய வசதிகளுக்காக வசதிகளுக்கு அவங்களுக்கு தேவையான அளவு பார்க்கிங் வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கழிப்பறைகள் வசதி மற்றும் உடனடி மருத்துவ வசதி இதெல்லாமே நாங்கள் எங்கள் கிரவுண்ட்லேயே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த விழாவிற்கு பல்வேறு நாடுகள்ல இருந்தும் மக்கள் வராங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில இருந்து வர்ற மக்களுக்காக ஸ்பெஷலாகவும் நம்ம முன்னுரிமை வழங்கும் வகையில் இலவச இருக்கை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். முன்பதிவு பண்ணாம உள்ள வர்ற வர இருக்க மக்களுக்கும் நம்ம வந்து அங்கேயே ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷனும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அவங்களும் இலவசமாக அங்கே வந்து இருக்கைகள் பயன்படுத்தி கலந்துக்க முடியும். ஆஹ் ஆதியோகி முன்பு இந்த விழா வர்ற பதினஞ்சாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் ஆஹ் நடைபெற இருக்குது. இந்த விழாவில் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் நம்ம அன்னதானமும் வழங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த மகாசிவராத்திரி திருவிழா இந்தியா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நேரடியா ஒளிபரப்பு செய்யப்பட இருக்குது. அந்த வகையில தமிழ்நாட்டுல அறுபது இடங்கள்லையும் கேரளாவுல இருபத்தொன்பது கோயில்கள்லையும் இந்த மாதிரி நேர நேரலை செய்யப்பட உள்ளது. இது போக ம- மற்ற லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு இந்திய லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா தமிழ், மலையாளம், ஒடிசா, அசாமி, பெங்காலி இது போல பத்து லாங்குவேஜ்லையும், வேறு மொழிகள் எடுத்தோம்னா ஆங்கிலம், அரபிக், இத்தாலி, பிரெஞ்சு, ஜெர்மன் உள்பட பதிமூணு அயல் மொழிகள், மொத்தம் இருபத்தி மூணு மொழிகள்ல இந்த மகாசிவராத்திரி நேரடியா ஒளிபரப்ப இருக்கிறோம். ஆஹ் யக்ஷா இந்தியாவின் பாரம்பரிய கலை வடிவங்களை வடிவங்களை போற்றும் விதமா மகா சிவராத்திரிக்கு முன்னதாக ஒரு மூன்று நாட்கள் யக்ஷா அப்படிங்கிற இசை மற்றும் நடன திருவிழா நடைபெற இருக்குது. ஆஹ் ஈஷா யோகா மையத்துல இந்த யக்ஷா திருவிழா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சு பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மூன்று நாளும் மாலை ஏழு மணிக்கு நடைபெற இருக்குது. பிப்ரவரி பன்னெண்டு அன்னைக்கு புர்பாயன் சட்டர்ஜியோட சித்தார் இசையும், பதிமூணாம் தேதி பாரத் குந்தரின் டான்ஸ் ப்ரோக்ராமும் கர்நாடக மியூசிக்கும், பதினாலாம் தேதி வைபவ் ரேகரோட பரதநாட்டியமும் நடைபெற உள்ளது. ஈஷா யோகா மையத்தில் உள்ள சூரிய குண்டம் மண்டபத்துல இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் கலந்து.